எதற்காக கோயிலுக்கு போகணும்? எதற்காக கோயில்கள்ன்றது நம்மளுடைய சம்பிரதாயங்கள் இருந்தது? எதற்காக அரசர்கள்லாம் இவ்வளவு பெரிய பெரிய கோயில்களை கட்டினாங்க? நம்மளுடைய சிறைச்சாலைகள் எதுக்கு இருக்கு? தண்டனை மூலியமாக மக்களை சீர்திருத்தம் செய்ய. தண்டனை மூலியமாக இன்னைக்கு எவ்வளவு பேரை சீர்திருத்தம் செஞ்சோம்? இன்னைக்கு கோயில் மூலியமா மக்களை சீர்திருத்தம் செய்ய முடியுமா? ஏன் கோயிலுக்கு வந்து எல்லாரும் வந்து இந்த உடை அணிந்து தான் வரணும்? ஏன் நாங்கள் வந்து ஷார்ட்ஸ் போட்டு வரலாமே, அல்லது வந்து இப்போ ஜீன்ஸ் போட்டு வரலாமே? நான் அடிக்கடி அதே கேள்வி கேட்பேன். ஏன் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டு ஏன் வேலை பார்க்க மாட்டேங்கிறீங்க? நல்ல முறையில் நான் வாழ்க்கையை சீர்திருத்தம் அடையணும்னு நினைச்சோம் அப்படின்னா கோயில்கள் அதற்கான சிறந்த இடம்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் salem iskcon கோவிலினுடைய நிர்வாகி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் பல்வேறு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், தகவல்கள், நிறைய அடிப்படையான மக்களுக்கு இருக்கிற கேள்விகள் குறித்தெல்லாம் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஹரே கிருஷ்ணா. வணக்கம். நல்லா இருக்கு கிருஷ்ணா கருணை.
சொன்ன மாதிரி நிறைய மக்களுக்கு பேசிக்காகவே அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு சில கேள்விகள் இருக்குது, ஒரு விதண்டாவாதமான கேள்விகளும் கூட இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் ஆன்மீக ரீதியில் என்ன தகவல்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் இன்றைக்கி நான் நான் பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல்ல நிறைய மூட நம்பிக்கைகள் சார்ந்த சில அவ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிற கொஷின்ஸ்லாம். இப்போது சாமி கும்பிடணும், ஆன்மீகம்னாலே சாமி கும்பிடுறது அப்படிங்கிற ஒரு ஒரு முறை தான், ஒரு அந்த ஒரு பார்வை தான் இருக்குது. அப்போ அப்படி சாமி கும்பிட்றதுன்றது இந்த மாதிரி கோயிலுக்கு போய் தான் சாமி கும்பிடணுமா, நம்ம மனசில் நினச்சிக்கிட்டா போதாதா அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இல்லை வீட்டில் கும்பிட்டா போதாதா அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. ஸோ எதுக்காக கோவிலுக்கு போய் சாமி கும்பிடணும்?
நீங்க முதல்ல என்ன கேட்டீங்கன்னா மூட நம்பிக்கைகள் அப்படின்னு நினைச்சீங்க. சில பேருக்கு எப்படி இருக்கு அப்படின்னா கோயிலுக்கு போறதே ஒரு மூட நம்பிக்கையாக தான் இருக்கு. சி மூன்று விதமா மக்களை பிரிக்கலாம். ஒன்று வந்து என்ன அப்படின்னா கடவுள் மீது நம்பிக்கை உள்ள நபர்கள். இரண்டாவது கடவுள் மீது நம்பிக்கை இருக்கு, ஆனால் கோயிலுக்கு போனால் தான் கடவுளை பார்க்க முடியுமான்ற நம்பிக்கை இல்லாத நபர்கள், டெப்தா இல்லாம.
ரொம்ப டெப்த்தாக இல்லாமல்
மூன்றாவது நாத்திகர்கள். அவங்களுக்கு வந்து கடவுளும் இல்லை கோயிலும் இல்லை. கடவுள் என்பது மூட நம்பிக்கை, கோயில் என்பது மூட நம்பிக்கை, தேவையில்லாத வேலை. ஸோ இது மூன்று விதமாக மக்களை பிரிக்கலாம். இப்போ மூன்றாவது இருக்கக்கூடிய நபர்களை பற்றி நம்ம பேசலைங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மூட நம்பிக்கையை நினைக்கிறாங்க, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்ற கேள்வி ஒரு தனி கேள்வி, அவங்களுக்குரிய கேள்வி தனி கேள்வி. இப்போ நீ கேட்ட கேள்வி என்ன? முதல் இரண்டு பகுதிகள். முதல் பகுதி என்ன? முதல் ரெண்டு பேர் இருக்காங்க. முதல் நபர் கடவுள் மீது நம்பிக்கை இருக்கு, பூரண நம்பிக்கை இருக்கு, கோயிலுக்கு போனால் கடவுளினுடைய அருள் எனக்கு கிடைக்கும், கடவுளுடைய பக்தி கிடைக்கும்னு கோயிலுக்கு போகக்கூடிய நபர்கள் முதல் நபர்கள். இரண்டாவது நபர்கள் நீ கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, வீட்டிலே இருந்து பண்ணலாமே, நான் வந்து கடவுளை பற்றிய விஷயங்கள் எனக்கு எல்லாம் தெரியுமே, நான் எதுக்கு கோயிலுக்கு போகணும், அவ்வளவு தூரம் எதுக்கு போகணும்? இன்றைக்கு நம்ம இந்த கேள்வியை வந்து அடிக்கடி இன்னைக்கு வாழக்கூடிய இளைஞர்கள்ட்ட நிறைய பார்க்குறோம்.
இன்னும் இன்னொரு பாயிண்ட் கூட சொன்னேன், மனசில் நினச்சிக்கிட்டா போதாதா, வேணுன்னா போதாதா,
மனசில் நினச்சா போதும். இன்னைக்கு நிறைய மக்கள் நாங்கள் வந்து சந்திக்கும் போது மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் நாங்கள் வந்து அது இங்கிலீஷில் ரொம்ப இதாக சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ரிலீஜியஸாக இல்லை சார், ஆனால் we are spiritual. நாங்கள் வந்து மத நம்பிக்கைகளை கடைபிடிக்கிறது இல்லை, ஆனால் ஆன்மீகவாதிகள் நாங்களும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் நீங்களும் ஆன்மீகவாதி, நானும் ஆன்மீகவாதி, நீங்கள் கோயிலில் வாழ்றீங்க, நான் வீட்டில் வாழ்கிறேன், உங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம், நான் மனசில் சுத்தமாக இருக்கேன், எந்த விதமான இதுவும் பண்ணல அப்படின்ற விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ நான் எதுக்கு இந்த பாயிண்ட்டை கொண்டு வந்தேன் அப்படின்னா, எதற்காக கோயிலுக்கு போகணும், எதற்காக கோயில்கள்ன்றது நம்மளுடைய சம்பிரதாயங்கள் இருந்தது, எதற்காக அரசர்கள்லாம் இவ்வளோ பெரிய பெரிய கோயில்களை கட்டினாங்க. இன்னைக்கு பார்க்கிறோம் தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் கோயில்கள் கவர்மெண்ட்னுடைய மேற்பார்வையிலே இருக்கு. அப்போ நாற்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கோயில்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு, பழங்காலங்களில் கட்டப்பட்ட கோயில்கள், நிறைய விதமான வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கு. இப்போ என்னுடைய கேள்வி, அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இந்த கொரோனா காலத்தில் என்னாச்சு, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஆரம்பித்தாங்க ஐடி கம்பெனிஸில், கரெக்டுங்களா? அது வந்து சில நிபந்தனைகள்னால நிர்பந்தப்படுத்தப்பட்டார்கள், கரெக்டுங்களா? அப்போ கொரோனா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு எல்லா ஐடி கம்பெனிஸும் எதற்காக வந்து நீங்கள் வீட்டில இருந்து வேலை பார்த்தால் ஒத்துக்க மாட்டோம், ஆஃபீஸுக்கு மறுபடியும் வரணும் அப்படின்னு எதுக்கு புஷ் பண்ணுறாங்க? அதே வேலை தானே, வீட்டில் வச்சு வேலை பார்க்கலாமே, எதற்காக ஆஃபீஸுக்கு கொண்டு வந்து வேலை பார்க்கணும்? என்ன காரணம் அப்படின்னா, அந்த அட்மாஸ்பியர், அந்த சூழ்நிலை, அந்த இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் ஆஃபீஸில் வந்தால் தான் அதனுடைய ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகும். நீங்கள் வீட்டில் வச்சு வேலை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அரை மணி நேரம் வேலை பார்ப்பீங்க, அரை மணி நேரம் யார்கிட்ட பேசுவீங்க, அதில் அரை மணி நேரம் வேறு ஏதாவது விஷயங்களை பண்ணுவீங்க. ஆஃபீஸ்னு வந்தோம் அப்படின்னா அது ஒரு என்விரான்மெண்ட்டில் எல்லாரும் வேலை பார்க்குறாங்க, அந்த ப்ராஜெக்டை பற்றியே பேசுவீங்க, சாஃப்ட்வேர்னா ப்ராஜெக்டை பற்றி பேசுவீங்க.
கவனம் அதுலேயே இருக்கும், அதுக்கான அவுட்புட் அவ்வளோ ஒர்த்தாக இருக்கும் அப்படிங்கிறது.
அதனால தான் சித்தம்னு சொல்லுவோம். நாங்கள் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, சமஸ்கிருதத்தில் வார்த்தை சித்தம், சிந்தனை, உணர்வு. உணர்வுன்ற நல்ல வார்த்தை, தமிழ் வார்த்தை. உணர்வுனா என்ன? என்னுடைய சிந்தனை வந்து வீட்டில் இருக்கு, ஆனால் உணர்வுகள் ஆஃபீஸில் இருக்கு. உணர்வுன்றது என்ன அப்படின்னா, உதாரணம் கிருஷ்ண உணர்வு. நீங்க நாம சொல்றோம் iskcon என்ன சார்னு கேட்பாங்க. அகில உலக கிருஷ்ண பக்தி கழகம்னு சொல்லும்போது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், கிருஷ்ண உணர்வுல நான் இருக்கேன் அப்படின்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஆஃபீஸுக்கு வந்தால்தான் சூழ்நிலையினால வேலை அதிகமாக நடக்கும். அப்ப கோயில்களுக்கு போறதுக்கும் வீட்டில் வச்சு சாமி கும்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, வீட்டில் வச்சு இப்போ உதாரணத்துக்கு வீட்டில் எப்படி கடவுளை வணங்க வேண்டும் அப்படின்றதுக்கே நிறைய வழிமுறைகள் இருக்கு. எப்படி வந்து திருமணம் முடித்தவர் எப்படி வழிபடணும், என்ன மாதிரி விஷயங்கள் வ- வழிபடணும், அவர் வந்து கடவுளுக்கு தினம் என்னெல்லாம் நைவேத்தியம் பண்ணணும், எந்த மாதிரி வழிமுறைகள் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து கோயிலுக்கு ஒரு வழிமுறை எப்படி இருக்கோ அதே மாதிரி வீட்டில் பண்றதுக்கும் வழிமுறை இருக்கு. கோயிலில் இருக்கும்போது என்ன ஆகுது, அதற்குன்னு அந்த கூடிய சம்பிரதாய மக்கள் இருக்காங்க, பண்டிதர்கள் இருக்காங்க, அர்ச்சகர்கள் இருக்காங்க. அவங்க தினமும் அவங்களுடைய வேலையாக அல்லது அவங்களுடைய சேவைகளாக தினமும் அதை செய்து கொண்டிருக்கார்கள். வீட்டில் என்ன நடக்கும், ரெண்டு நாள் பண்ணுவோம், ஒரு நாள் பண்ண மாட்டோம். ஒரு நாள் ஆஃபீஸ் விஷயமா வெளியூர் போயிட்டீங்க, அல்லது வீட்டில் நமக்கு உபாதைகள் வந்துருச்சு, நோய் நோய்வாய்ப்பட்டோம், அப்போ அதை பண்ண மாட்டோம். அப்போ என்ன விஷயம் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எப்படி ஒரு ஆஃபீஸுக்கு அடிக்கடி முன்னூறு மக்கள் அதே கேள்வி இன்னொருத்தர் கேட்பாங்க, ஏன் கோயிலுக்கு வந்து எல்லாரும் வந்து இந்த உடை அணிந்து தான் வரணும், ஏன் நாங்கள் வந்து ஷார்ட்ஸ் போட்டு வரலாமே, அல்லது வந்து இப்போ ஜீன்ஸ் போட்டு வரலாமே? நான் அடிக்கடி அதே கேள்வி கேட்பேன், ஏன் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டு ஏன் வேலை பார்க்க மாட்டேங்கிறீங்க? போகலாம் இல்லையா? அதே வேலை தானேங்க, அது ஷார்ட்ஸ் போட்டால் வேலை சரியாக செய்ய முடியாதா? ஏன் போய் பண்ணலாமே? ஏன் வந்து பனியனோட போய் டிஷர்ட் மாதிரி போட்டு போய் சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்யுங்களேன், ஏன் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க? சாஃப்ட்வேர் கோடிங் எங்கே வேணால் பண்ணலாமே. அப்போ என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுடைய உணர்வுகள், நம்மளுடைய சித்தம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாமே நம்மளுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். கோயில்ன்றது என்ன அப்படின்னா, பிராண பிரதிஷ்டை செய்ததுக்கு அப்புறம் பகவான் கடவுள்ன்றவர் அங்க வந்து தானே அங்க வாழ்கின்றார். அவருக்கு தேவையான அனைத்து பூஜை புரஸ்காரங்களும் தினமும் நடக்கிறது. தினமும் மட்டும் இல்லாமல் பல்வேறு நிலைகள் நடக்குது. மக்கள் வந்து என்ன பண்றாங்க, இன்னைக்கு திருப்பதி போறோம், எல்லாரும் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு பகவானுடைய நாமங்களை சொல்லி கொண்டிருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ இப்போ வேற எந்த கோயிலுக்கு போனாலும், சிவன் கோயிலுக்கு போனாலும் நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு நம சிவானை பற்றி சொல்றாங்க. கிருஷ்ணர் கோயிலுக்கு வந்தால் கிருஷ்ணா ராமான்னு சொல்றாங்க.
இல்லை, அதே மாதிரி ஒரு விக்கிரகம் வந்து ஒரு ஃபோட்டோவாக இல்லாமல் நான் ஒரு விக்கிரம விக்கிரகமாகவே வச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரு விக்கிரகம் வந்து வீட்டில் வச்சு வழிபடும் போது அங்கே அதுவும் கடவுள் தானே. நம்மளும் மனசார நீங்கள் சொல்கிற மாதிரி வீட்டிலே ஒரு வழிபாட்டு முறைன்னு இருந்து அதுலேயே ஃபாலோ பண்ணி பண்ணாலும் அப்போ அது போதுமானது தானே.
போதுமானது. அதை வந்து நம்ம அதுக்குரிய வழிமுறைகளை கடைபிடித்தால் போதுமானது. அதுதான் திருப்பி சொல்ல வரேன். வழிமுறைகள் உதாரணத்துக்கு எனக்கு ஒரு எனக்கு ஒரு கிடைத்த ஒரு செய்தினால சொல்றேன். பிர்லா குடும்பம் இருக்கு பாருங்க. பிர்லா குடும்பத்துல இப்ப இருக்கிற பிர்லாவுடைய இரண்டு தலைமுறைக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க வீட்டிலேயே ஒரு கோயில் வச்சிருந்தாங்க. ராதாகிருஷ்ணர் விக்கிரகங்கள் வச்சு அருமையான ஒரு விக்கிரகங்கள். அப்ப அந்த ராஜமாதான்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய தாயார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தினமும் காலையில ஏழு மணிக்கு ஆரத்தி நடக்கும் வீட்டுல. பூஜாரி இருப்பார். எப்படி கோயில் நடக்கிற மாதிரி ஒரு ரூம்ல வந்து பெரிய ஹாலில் வந்து விக்கிரகங்கள் இருக்கு, வழிபாடு நடக்கும். அவங்களுடைய அனைத்து மகன்களும் அனைத்து விதமான பேரங்கள்ல இருந்து அனைவரும் அந்த ஆரத்தி காலை ஏழு மணிக்கு வந்தாகணும் அப்படின்னு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நடைமுறை சட்டம் மாதிரி வச்சிருந்தாங்க குடும்பத்துக்குள்ள. நீங்க வரல அப்படின்னா, இன்னைக்கு உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அல்ல வெளிநாட்டுக்கு ஏதாவது பிரயாணம் செஞ்சுட்டீங்க, அப்ப ஒரு டோக்கன் ஃபைன் மாதிரி கட்டணும் அந்த பூஜாரிக்கு. ஃபைன் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப செல்வந்தர்கள், அவங்களுக்கு நீங்க ஃபைன் எவ்வளவு போட போறீங்க, அது இல்லை விஷயம். என்ன அப்படின்னா, இந்த வீட்டினுடைய எஜமானன் அந்த கடவுள்னு சொல்ல விஷயம். அதனால தான் ஸ்ரீல பிரபுபாதர் ஸ்தாபகாச்சாரியர், இஸ்கானுடைய ஸ்தாபகாச்சாரியர் அடிக்கடி சொல்லுவார் என்ன அப்படின்னா, கிரகஸ்தர்கள், கிரகஸ்தர்கள்னா சொல்றது புரியுதா, திருமணம் முடித்தவர்கள். திருமணம் முடித்தவர்கள் வீட்டில் வைத்து அந்த ஷாலிகிராம வழிமுறைன்னு செய்வாங்க. ஷாலிகிராமம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஷாலிகிராம வழிமுறைன்னு செய்வாங்க. அல்லது விக்கிரகங்கள் வச்சு வழிபடுவாங்க. அவங்க வீட்டில் வச்சு விக்கிரகங்கள் வச்சு வழிபடும் போது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த வீட்டினுடைய தலைவன் யார்? அந்த நபர் கிடையாது, அந்த கடவுள் தான். கோயில் இன்னைக்கு சட்டப்படியே யார் வந்து கோயிலினுடைய முதலாளி? விக்கிரகம் தானே. கோர்ட்டே சொல்லுதே. கோர்ட் என்ன சொல்லுது? அந்த கோயில், அந்த நிலம் யாருக்கு சொந்தம்? அந்த விக்கிரகங்களுக்கு சொந்தம். அந்த விக்கிரகங்கள் வந்து by law in India is a minor. அதனால தான் கார்டியன் தேவை. அந்த கார்டியனுக்காக தான் என்ன பண்றோம், நம்ம ட்ரஸ்டீஸ் நாலு பேரை போடுறோம். அந்த ட்ரஸ்டீஸ் என்ன பண்றாங்க, அந்த மைனர் கார்டியன் யாருக்கு? அந்த விக்கிரகங்களுக்கு. அப்ப அதே சுபாவம் வீட்டிலும் இருந்தால் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் சரி. நான் இந்த வீட்டுல வந்து நான் ஒரு கார்டியன், யாருக்கு? அந்த மைனரான விக்கிரகங்களுக்கு ஒரு கார்டியன். அப்படி அதே மாதிரி கடைபிடித்தால், கடைபிடிக்கிறது கஷ்டம். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க வேலைக்கு போறீங்க, வேலைக்கு சில நேரம் உதாரணத்துக்கு கோயில் அப்படி இல்லை, காலையில நடக்கக்கூடிய பூஜை, மதியம் நடக்கக்கூடிய பூஜை, ஈவினிங் நடக்கக்கூடிய பூஜை எல்லாம் சரியான நேரத்தில் நடக்குது. ஏனால் அந்த பூசாரிகள் இருக்காங்க. இன்னைக்கு வீட்டில் நடக்க முடியுமா? இன்னைக்கு இரண்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுறோம். மனைவி இருந்தா கூட மனைவியால சில பூஜைகள் பண்ண முடியும். அப்ப எதுக்காக பண்ணணும் அப்படின்னா, அது வந்து அந்த அதுதான் வந்து உணர்வு, அதுதான் வந்து பக்தின்றது உணர்வுகள், உணர்வுகளை வளர்த்துக்கிறோம்.
இப்போ இந்த கோவிலில் வந்து அங்கே போகணும் அப்படின்னா ஏதோ ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கணும். நான் சயின்டிஃபிக்கலாக இதை நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ கோவிலுக்கு போகிறதுனால சயின்டிஃபிக்கலாக என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? அப்படி சயின்டிஃபிக்கலாக மாற்றம் நடக்கிறதுக்காக கோவிலில் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாங்க, அங்கே சொல்கிற மந்திரங்களாக இருக்கட்டும், அங்கே பயன்படுத்தப்படுற பொருட்களாக இருக்கட்டும், அதெல்லாம் எந்தெந்த வகையில் பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணுது? அப்போ
நீங்க வந்து சயின்டிஃபிக்கலா கேட்கும்போது நான் வந்து இதை முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் வந்து என்னுடைய உதாரணம் சொல்ல முடியும், எங்களுடைய கோயிலுடைய உதாரணத்தை சொல்ல முடியும். இப்போ வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் அ பர்சன் அப்படின்னு சொல்றோம். என்ன அப்படின்னா சீர்திருத்தம், மனிதனை சீர்திருத்தம் செய்வதற்குத்தான் கோவில் இல்லையா? நான் முன்னாடியே சொல்லிருக்கேன்னு தெரியல, நம்மளுடைய சிறைச்சாலைகள் எதுக்கு இருக்கு? தண்டனை மூலியமாக மக்களை சீர்திருத்தம் செய்ய. தண்டனை மூலியமாக இன்னைக்கு எவ்வளவு பேரை சீர்திருத்தம் செஞ்சோம்? அது நம்ம கே அந்த கேள்வி இருக்கு. இன்னைக்கு கோயில் மூலியமா மக்களை சீர்திருத்தம் செய்ய முடியுமா? சீர்திருத்தம்னா என்ன? தீயவனான மக்களை நல்லவனாக மாற்றுவது. நம்ம நல்லவனாக மாற்றுறது என்ன? குட் சிட்டிசன்னே வச்சுக்கோங்களேன். அவன் வந்து வெறும் பெரிய பக்தி தொண்டில் ஈடுபட்டு நிறைய சேவைகள் செய்யணும்னு சொல்ல வரல. ஒரு நல்ல மனிதனாக, தர்மம் கடைபிடிக்கக்கூடிய மனிதனாக, அடுத்தவர்களுக்கு வந்து தீமைகளை விளைவிக்காத நபராக முதல்ல வாழ்றானான்னு முதல்ல பார்ப்போம். இன்னைக்கு நான் தொண்ணூறு சதவீதம் மக்கள் இப்படி வாழ்றது இல்லை. அப்ப தொண்ணூறு சதவீதமான மக்களை சீர்திருத்தம் செய்ய வேண்டிய கட்டாயத்தை நம்ம சமுதாயம் இருக்கு இன்னைக்கு, உண்மையா? அப்ப கோயில் பண்ண முடியுமா? எங்களுடைய கோயில்லையே நான் முன்னாடியே இந்த உதாரணம் சொல்லியிருக்கேன். நிறைய மக்கள் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள், எங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இதுல விஷயங்கள் இருக்கக்கூடிய மக்களே, என்னுடைய ஞாபகத்திலே இரண்டு மூன்று நபர்கள் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்த நபர்கள் தான். சிறைச்சாலைக்கு போயிட்டு தண்டனை அனுபவிச்சுட்டு வந்த மக்கள். இன்னைக்கு தண்டனை போயிட்டு வந்த மக்கள் எவ்வளவு பேர் சீர்திருத்தம் அடைஞ்சாங்கன்னு நான் அவங்கள்ட்ட கேட்டேன், அடையலை. ஆனால் என் கோயில்ல வந்து இன்னைக்கு என்ன பண்றாங்க, கோயிலுக்கு வராங்க, தினமும் வந்து எங்களுடைய பூஜையில பங்கு கொண்டார்கள்.
அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா தங்களுடைய சீர்திருத்தம் ஆய்கொண்டாங்க. என்னால் அப்படின்னா இதுதான் நான் முன்னாடி சொல்லுவேன், மேக்னடைசேஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லுவேன். நம்ம ஊர்ல சொல்லுவாங்க தெரியுமா, சத் சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அசத் சங்கம், சத் சங்கம், ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. அசத் சங்கம்னா என்ன? தீய சங்கம். அசத் தீய சங்கம் தமிழ் வார்த்தை. சத் சங்கம்னா என்ன? நல்ல சங்கம். அப்ப என்ன சொல்லுவோம், நமக்கு வந்து குட் ஃப்ரெண்ட்ஷிப், பேட் ஃப்ரெண்ட்ஷிப் சொல்றோம் இல்லையா? நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் குரூப்ல இருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன? நம்ம நம்ம உதாரணத்துக்கு நான் வந்து கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல நானும் ஒரு நபர். அவங்க எங்க போவாங்க? வாரம் வாரம் கோயிலுக்கு தான் போவாங்க. நான் வந்து தினமும் டாஸ்மாக் போகக்கூடிய குரூப்ல இருக்கேன். அப்ப தினமும் அவங்க எங்க போவாங்க? போதைக்கு தான் போவாங்க. சரிங்களா? நாம எங்க போகணும்ன்றதை நம்ம தான் முடிவு பண்றோம். நம்ம குழுவை நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம். நம்மளுடைய சங்கத்தை நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம். நல்ல முறையில் நான் வாழ்க்கையை சீர்திருத்தம் அடையணும்னு நினைச்சோம் அப்படின்னா கோயில்கள் அதற்கான சிறந்த இடம். அது போய் மாற்ற முடியும். மாற்ற நான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன். எங்களுடைய இருக்கக்கூடிய ரெண்டு மூணு நபர்கள் வந்து மிக கொடூரமான விஷயங்கள்லாம் செய்து சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்த நபர்கள் இன்னைக்கு மாறிட்டாங்க. அவங்களுடைய குழந்தைகள் வந்து இன்னைக்கு எங்களுடைய குருகுலத்துல படிக்கிறாங்க.
ஸோ பல்வேறு ஆன்மீகம் சார்ந்த தகவல்களும் மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்படியாக பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you. Hare Krishna. Hare Krishna.